வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. மீண்டும் ஒரு பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறார் அகில பாரத இந்து மகா சபையினுடைய தலைவர் பூஜா சுகுன் பாண்டே, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். இதுக்கு முன்னாடி நிறைய சர்ச்சையாக வந்து நம்ம இவர் மகாத்மா காந்தி அவர்கள் முன்னால் நின்றுட்டு அந்த துப்பாக்கியெல்லாம் வச்சுட்டு அவங்க ஃபோட்டோ இப்படி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவர்கள் மீண்டும் ஒரு பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறார். என்ன அந்த பரபரப்பு? அதாவது உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த இவர் குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார் ரத்தத்தால். அந்த கடிதத்தில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, முஸ்லீம்கள் தொழுகை நடத்தக்கூடாது, வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்தினால் அந்த மசூதி இடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ரத்தத்தால் எழுதியிருக்கார். அதனால தான் இது பெரிய இம்பேக்ட். இது வேணும்னு எழுதினாரா, இல்லை குடியரசுத் தலைவருக்கு இப்படி எழுதுறாருன்னா பின்னால் வந்து யாராவது இயக்குனாங்களா? ஏன்னா அகில இந்திய இந்த மாதிரி இவங்க இந்த அமைப்பு வந்து பிஜேபியினுடைய துணை அமைப்புங்கிறத நம்ம சொல்லாமல் சொல்லிடலாம். ஒரு பக்கம் ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி கட்டி அதற்கான திறப்பு விழாவுக்கு அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி எல்லாரையும், பிரபலங்கள் எல்லாத்தையும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும் ராமேஸ்வரம், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேருந்தும் ட்ரெயினில் மக்களை சாரசாரையாக கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பார்ப்பதற்கு ஒரு பெரிய மெகா திட்டத்துடன் பிஜேபி தயாராகிட்டுருக்கு. ஒரு பக்கம் நாங்கள் தான் வந்து பாதுகாப்பின் மறு உருவம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தபோது நீ நாடாளுமன்றத்தில் போட்ட ஓட்டை அதில் வந்து பேசவே முடியல. இதையும் மீறி இப்போ இன்னைக்கு இந்த கடிதம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திக்குதே. இந்த கடிதம் சொல்லும் செய்தி என்ன? இது வந்து லைக் that அப்படின்னு விட்டுறலாமா இல்லை பேசலாமா? தொடர்ச்சியாக ஒரே விஷயம்தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரிசாவில் பாதிரியார்கள் எரிக்கப்பட்டது காரோட உங்களுக்கு தெரியும். குஜராத் கோத்ராவில் எரிக்கப்பட்ட அந்த ரயில் எரிப்பு சம்பவமாகட்டும், பாபர் மசூதி இடிப்பாகட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது பில்கிஸ் பானு வரைக்கும். ஆனாலும் ஜஸ்ட் லைக் that அவ்வளோதான். ஏன்னா இந்த கடிதத்தை யாராவது வேற ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு எழுதியிருந்தாங்கன்னா, மற்ற ஏதாவது ஒரு மதத்தை பற்றி எழுதியிருந்தாங்கன்னா இதோட இம்பேக்ட் எப்படி வந்திருக்கும்? தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது தான். நாடாளுமன்றத்தில் சாதாரணமாக அந்த 4 பேர் பின்புலத்தை விசாரிச்சிங்கன்னா அவர்கள் காந்திய கொள்கையில் ஈடுபடாமல் நேதாஜியுடைய கொள்கையில் ஈடுபட்டார்கள். அவங்களுடைய எண்ணம் நல்ல எண்ணம் தான். அவங்க தாக்குதல் நடத்தணுங்கிற எண்ணம்லாம் இல்லை, ஒரு அட்டென்ஷனை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி பெரிய விளைவுகளை சந்திக்கிறாங்க. உப்பா சட்டம்ங்கிறது தூக்கு தண்டனை வரைக்கும் போகும். ஆனால் அதையே பெருசாக பேசாமல் நேற்று ஒரு 34, இன்றைக்கி ஒரு 40, கிட்டத்தட்ட 74 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒப்பற்ற சாதனைகளை புரிந்தவர் மோடினா உண்மைதான். ஏன்னா இந்திய வரலாற்றில் யாரும் இந்த மாதிரிலாம் பேசவே கூடாதுன்னு சஸ்பெண்ட் பண்ணதில்லை. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ஒரு கருத்து இப்போ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஏங்க இது என்னமோ தப்பாக இருக்குதுங்க, இது எந்த இந்துக்களும் ஒத்துக்க மாட்டாங்களேங்க. இப்போ இந்துக்கள்கிட்டே போயிட்டு ஏங்க மசூதி சர்ச்செல்லாம் இடிக்கணும்னா ஒத்துக்குவாங்களா நம்பாளுங்க? பாபர் மசூதி இடிச்சதுக்கே தப்புங்கிறவங்க நம்பாளுங்க. ஏங்க அது ஒரு மசூதி, அதை போய் ஏங்க இடிக்கணும்? இப்போ கோயில் அடிக்கிறோன்னா நம்ம தப்புங்கிறோம்ல, அப்படி தான் நல்லா பேசுவாங்க. இப்போ ரத்தத்தால் ஒருத்தர் கடிதம் எழுதியிருக்கிறார், ஒரு பெரிய ஆர்கனைசேஷனுடைய ஒரு அம்மா அப்படின்னா இவர்களுக்கு பின்புலம் யார்? உத்தரப்பிரதேசத்தில் கேட்க இல்லைங்க, அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. யோகி வரைக்கும் நீளும், உமாபாரதி வரைக்கும் நீளும். யோகி இந்த பக்கம் 10 வருஷம் நல்லாட்சி நடத்துகிறார், அடுத்து அவரை வச்சு தான் அடுத்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லிட்டு இருக்காங்க. உமாபாரதிக்கு ஆசியோடு இருக்காங்க. அந்த மாதிரி சாமியார்களுடைய மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குது, சாதுக்கள்னு கூட்டம்லாம் இருக்குது. அதனால் ஈஸியாக நீங்கள் டச்செல்லாம் பண்ணிட முடியாது. இது RSS வரைக்கும் போகும், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு ரத்தத்தில் குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதத்தை எழுதுறதுக்கு எவ்வளோ துணிச்சலுங்க வேணும். இந்தியா மதசார்பற்ற நாடுங்கும் போது கண்டிப்பாக அதை நம்ம பேசியே ஆகணும். இப்போ நம்ம கோயில் அடித்தா நம்ம கோவமா இல்லையாங்க? அதே மாதிரி தானே மற்றவங்க. இது ஒரு விஷயமா இந்தியாவில்? இதுக்கு ரத்தத்தில் கடிதம் எழுதி ஜனாதிபதிக்கு அனுப்பணும், இன்னும் அட்டென்ஷன் அதிகமாகணும். நம்ம என்ன கேட்குறோம்னா, சாதாரண மக்கள் பார்த்துட்டு இருந்தவங்க இந்த மாதிரி எழுதுகிறவங்கள ஏங்க இந்த மாதிரி எழுதிட்டாங்க, இந்திய இறையாண்மை மற்றும் இந்தியாவில் மதச்சார்பற்ற நாடு, இந்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு கடிதம் எழுதி வன்முறையை இவங்க தூண்டுறாங்கன்னு சொல்லி இதுக்கே அவங்களை தூக்கி உள்ளே போட்டுடணும். நாடாளுமன்றத்துக்கு உள்ளே போய் அவங்க பண்ணதுக்கு அந்த தண்டனை இருக்குல்ல, அதே தண்டனை தான் இவங்களுக்கும். அவங்களுக்கு வேறு இவங்களுக்கு வேறு என்ன? அதுவும் தொடர்ச்சியாக எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்னங்க, இவ்வளோ பிஜேபி வறுமை இல்லை, வேலை இல்லா திண்டாட்டம், 15 லட்ச ரூபா போடுறோம், நாங்கள் எதுவுமே பண்ணலையேங்க, உண்மையிலே என்னதாங்க பண்ணாங்க அப்படின்னா, ராமர் கோயில் கட்டினாங்க சார், அப்புறம் வேற என்ன, பணம் இதெல்லாம் இல்லைன்ட்டாங்க, நோட்டெல்லாம் இல்லைன்ட்டாங்க, அதனால் என்ன பயன்னா அது பேச மாட்டாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து துபாய் உள்ளிட்ட நாடுகளில் போய் அங்கே இருக்கக்கூடிய இந்து கோயில்களில் பிரதமர் திறந்து வைப்பார், நிறைய வழிபாடெல்லாம் நடத்துகிறத பார்த்தோம். அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் இந்து கோயில்களெல்லாம் கும்பிடலாம், ஆனால் அவர்கள் இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ அவங்க சர்ச்சு மசூதியில் இருக்கிறது பிரச்சனைன்னு உங்கள் கட்சியில் இருக்கவங்களே பிறப்பாங்க. இது முதல் தடவை இல்லை. ஏற்கனவே ஒரு விவாதத்தில் நுபுல் சர்மா, அதாவது இஸ்லாமியர்கள் மிக மிக மதிக்கக்கூடிய அனைத்து கட்சி பெரும்பாலும் எல்லா அவர் புக்கை படித்த எல்லாரும் மதிப்பாங்க, முகமது நபி அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்ல போய் வளைகுடா நாடுகள் எல்லாமே கண்டனம், சின்ன சின்ன நாடெல்லாம் இந்தியாவை மன்னிப்பு கேட்கணுன்றுச்சு. அப்புறம் அடுத்த நாள் அவங்க ஒரு விவாதத்தில் சொல்கிறாங்க, அமித்ஷாவுக்கு தெரியும், அமித்ஷாஜிக்கு தெரியும்னாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் மீது ஒரே நாளில் பல வழக்குகள் போடப்பட்டு அங்கே இங்கே இங்கெல்லாம் போடப்பட்டு எல்லாமே டெல்லிக்கு மாற்றணுன்னாங்க. எல்லாரும் என்ன நினச்சாங்க, டெல்லிக்கு மாற்ற மாட்டாங்க, இவங்களை அலைய விடணும்னு நினச்சாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியல, டெல்லிக்கு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் அவங்களை கட்சியில் விட்டு தூக்கணுன்னாங்க. இப்போ பார்த்தா அவங்க கட்சியில் தான் இருக்காங்க, கட்சி விட்டு தூக்கல. இன்னும் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் ஒரு இஸ்லாமிய எம்பி, பகுஜன் சமாஜ் எம்பியை அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி எம்பி மதத்தை வைத்து பேசுகிறார், அவர் மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கலை.
இன்னும் அந்த ஒரு அம்மா உள்ளே இருந்துக்கிட்டு ஏதாவது பேசுனா இடி வீட்டுக்கு வரும்னு சொன்னாங்க. அவங்க மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இப்படி நீங்கள் வந்து இடியை காட்டி இவங்க வந்து ஏதாவது மிரட்டுற விஷயங்கள் நாடாளுமன்றத்திலே அப்பட்டமாக நடக்குது. இப்போ அஜித் பவாரோட போன ஒருத்தர் மேலே இருக்க இடி கேஸை வித்ரா பண்ணுறாங்க. இங்கே தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், மகாராஷ்டிராவில் ஏற்கனவே இருக்கவங்க மேலே நிறைய பேர் மேலே ரெய்டு விடுறாங்க. நம்ம கெஜ்ரிவால் மேலே நாளைக்கு 21ஆம் தேதி கூப்பிட்டுருக்காங்க. சிதம்பரத்துக்கு 2 தடவை சம்மன் அனுப்பிட்டாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மசூதியை இடிக்கணும், அந்த புல்டோசர் வச்சு பண்ணணுங்கிறதெல்லாம் கடுமையான தண்டனை கொடுத்து இந்த மாதிரி யாராவது லெட்டர் எழுதுறதுக்கு பயப்படணுங்க. நாளைக்கு அந்த அளவுக்கு பண்ணுவாங்க நம்புகிறோம். பண்ணவில்லை என்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இஸ்லாமியர்கள் சுதந்திர போராட்டத்தில் எப்படி பங்கெடுத்துட்டாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பை சுதந்திர போராட்டத்தில் யாரும் மறுக்க முடியாது. இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்காரங்க தானே அவங்க. மறுபடியும் இஸ்லாமியர்கள் வெளியில் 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 பேச வைக்கிறாங்க பாருங்க. தான் கோவம் வருது. அவங்கன்னா நம்ம ஊர், நம்ம ஆளுக்கு தானே. இது என்ன இஸ்லாமியர்கள் என்ன வெளிநாட்டில் வெளியூரில் இருந்தால் வந்தாங்க, கிறிஸ்தவர்கள் வெளியூர்ல இருந்தாங்க, எல்லாம் இந்தியர்கள் தானே. எல்லாமே இந்தியர்களாக இருக்கும். ஒன்றியமாக இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கும் மணிப்பூருக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். ஒரே நாடு, பல கூட்டமைப்புகள் சேர்ந்த பல மாநிலங்களின் கூட்டமைப்பு தான் இந்தியா. அதனால தான் அவங்க இந்தியா ஒன்றியம்னா கோபம் வரும் உங்களுக்கு. அகண்ட இந்தியா, அகண்ட இந்தியாம்பாங்க. இந்தியான்னு ஒன்று இல்லைங்க, எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தான் இந்தியா உருவாச்சு. அதை இங்கே இருக்கக்கூடிய ஆளுநரும் ஒத்துக்க மாட்டார், அங்கே இருக்கக்கூடிய அமித்ஷா ஒத்துக்க மாட்டார். இவருடைய கொள்கை RSS கொள்கை. RSS கொள்கையை நிலைநாட்டினா இந்தியாவிற்கு இந்தியா அனைவருக்கும் பொதுவானது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.